ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. மைனா, கும்கி, சிம்பி என மலை கிராம படங்களை இயக்கி வெற்றி நடை போட்டவர் தான் இயக்குனர் சாலமோன். இவருடைய படங்கள் சுவாரஸ்யமான காதல் உணர்வை கொண்டிருக்கும். இப்பொழுது இவரை பற்றி பேசுவதை விட இவரின் மகள் அசல் ஷாயினி பற்றி பேசுவதற்கான ஒரு இணையதள ரசிகர் கூட்டமே உண்டு. தந்தையை விட பிரபலமாகிவிட்டார் ஷாயினி. பிகில் படத்தில் இடம்பெற்ற வெறித்தனம் பாடலை டிக்டாக் செய்து இதன் மூலம் ஷாயினி நடிகையாக கூடும் என்ற அளவிற்கு எதிர்பார்க்கும் வகையில் இவர் பிரபலமடைந்தார். ஆனால் சாலமோன் கூறிய நிலையில் இதற்கு வாய்ப்பில்லை, அவள் வயது ஆர்வத்தாலும் இணைய ஈர்ப்பாலும் வீடியோக்களை பதிவு செய்துள்ளார், நான் கண்டித்துள்ளேன் என சில நாட்களுக்கு முன்பு கூறினார். ஆனால் தற்போது கிடைத்த தகவலின்படி மகள் அசல் ஷாயினி ஹீரோயின் ஆக்கி ஒரு படத்தை இயக்குகிறாராம் பிரபு சாலமோன். இந்த படத்தில் நடிகை வனிதா விஜயகுமாரின் மகன் விஜய் ஸ்ரீஹரி தான் ஹீரோவாக நடிக்கிறாராம். படத்திற்கான முதல் கட்ட பணிகள் நடந்து வருகிறதாம் என்றும் விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் என்றும் தகவல் கிடைக்கிறது. பார்க்கலாம் சாலமோனின் முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.